போ சிவகாமி, போ, அழாம போமா போ.
போடா. என்ன சந்தோஷ், புது Story புது ட்விஸ்ட்டு, எதிர்பார்க்காத நேரத்தில் டப்புன்னு போட்டு உடச்சிட்ட.
சி, வாய மூடு. கூட பிறந்தவங்க மேலே அக்கறை உள்ள வேண்டானா உடம்பு நினச்சிட்டியா? தேவி கூட நான் எவ்வளோ தான் சண்டை போட்டாலும் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவள் வாழ்க்கை இப்போ நல்லா இல்லை. இந்த விஷயத்தை அப்பாட்ட எப்படி சொல்லலான்னு யோசித்தேன். சுச்சுவேஷன் கரெக்டாக இருந்துச்சு, அதான் போட்டு உடச்சிட்டேன். Thanks. சரி, நீ உள்ள போ. உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாதுடா, புரியுதா? உனக்கு வைக்க வேண்டிய அப்போ எப்போ எப்படி எங்கே வைக்கணும்னு எனக்கு தெரியும். ஆ?
ஆ பார்த்தீங்களா லாயர் சார், உங்க எதிர்க்கே என்ன பேசிட்டு போறான் பாருங்க. இதுலேருந்து தெரியல உங்களுக்கு, என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிக்க இந்த வீட்டில் ஒரு பெரிய சூழ்ச்சி நடக்குது சார். மனசை தொட்டு சொல்லுங்களேன். ஆ, இந்த பொம்பளை வந்து என் பொண்டாட்டியா இல்லை இவன் என் புள்ளையா சொல்லுங்க?
அவனை பார்த்தாலே தெரியுதே சார் உங்களுக்கு பிறந்தவன் தான்னு. வரட்டுமா? பாய்.
அவனை முறைக்காதடா, நீ உள்ள போடா கண்ணா. என்ன அட்டே, பையன் உன்ன முறையா பண்ணுறான். Same blood same jeans. ஆனால் என்ன பையன் கொஞ்சம் அழகாக இருக்கிறான். அம்மா ஜாடியா
ஏய்
கொசு.
நீ என்ன வேணா பேசுறா பேசுறா பேசுறா. இன்னைக்கு கேம் என் சைடு. தெரியாம ட்ரம்ப் கார்டு கை கடிச்சிடுச்சுல்ல, இதை வச்சு நான் என்ன விளையாடுறேன்னு பாரு.
என்னடா மாப்பிள, உண்மையிலேயே எழுதிக்கிட்டு இருக்கியா இல்ல?
என்ன வேணும் இப்போ உங்களுக்கு?
என்னடா அது, என்ன வேணும்னு நிதானமா கேட்டுக்கிட்டு இருக்க? தம்பிக்காரன் வந்து கூப்பிட்டான்னு வயிற்று புள்ளக்காரன் கூட பார்க்காம அது பாட்டுக்கு ஆவேசமா கிளம்பி போயிருச்சு. நீ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இருக்கேடா.
ஏமாமா, இப்போ இங்க இருந்து நீங்க குழம்பிட்டு இருக்கிறதுனால அங்க நடக்கிற எதையாவது உங்களால மாத்திர முடியுமா? முடியாதுல்ல. எதுக்கு தேவையில்லாம கொந்தளிக்கிறீங்க? அமைதியா உட்காருங்க, என்னை எழுத விடுங்க.
மாப்பிள, எப்படி மாப்பிள உன்னால மட்டும் அப்படி இருக்க முடியுது? பாவம்டா அந்த சிவகாமி அம்மா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு சின்ன பிள்ளைத்தனமா அந்த அம்மாவோட வாழ்க்கையோட விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. நீ எந்த டென்ஷனும் இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்க. ஏய், நீலாம் மனுஷனாயா?
என்ன நீங்க ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? ஏமாமா, அந்த வீட்டுல என்ன சிவகாமியத்தையும் அவங்க புருஷன் நடராஜன் மட்டும்தான் இருக்காங்களா? என் மாமனார் பெரியவர் இருக்கார்ல, அவர் பாத்துக்குவார் எல்லாத்தையும், கவலைப்படாம இருங்க. நான் இங்க ஏற்கனவே ஃப்ளோ வராம கஷ்டப்பட்டு இருக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கீங்களா?
என்னமோ அவர் பேச எல்லாரும் கேட்குற மாதிரியே பேசுற மாப்பிள. பாவம் அந்த அம்மா, இதுக்கு போய் என்ன குழப்ப போகுதுகளோ, அந்த அம்மா என்ன பாடுபட போகுதோ.
மாமா, இந்த பிரச்சனையால அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறது சிதம்பரம் சார் தான். அது மட்டும் இல்ல, அவர் பெரிய அனுபவசாலி. இதை எப்படி சமாளிக்கிறதுங்கிறது அவருக்கு தெரியும். நீங்க அமைதியா இருங்களேன்.
ஏப்பா, ஒரு பொம்பளையோட மனசை பத்தி கவலைப்படாம பேசிக்கிட்டு அந்த புள்ள பாட்டுக்கு கோவப்பட்டு போகுது. அது அங்கே போய் என்ன ஆட்டம் ஆட போகுதோ அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். நீ கொஞ்சம் கூட அழட்டிக்கிறாம இருக்க. எல்லா விஷயத்துக்கும் அந்த புள்ள கூட அவங்க வீட்டுக்கு போவியா இல்லையா? இதுக்கு நீ போயிருக்கலாம்ல.
என்னது என்னது எப்படி எல்லா விஷயத்துக்கும் அவங்க வீட்டுக்கு நான் போறேனா? இருங்க, எத்தனை தடவை அப்படி நான் போயிட்டேன்? அப்படி எல்லாத்துக்கும் வம்படியா போயிட்டு இருக்கிற ஆளு நான் கிடையாது. இன்னொன்னு, என்னை எதுக்கு கூட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகணும், எந்த விஷயத்துக்கு கையில கம்போட அவங்க வீட்டுக்கு போகணும், எந்த விஷயத்துக்கு கை வீசிட்டு தனியா போகணும் அப்படிங்கிறது தேவிக்கு ரொம்ப நல்லா தெரியும். காலையில பார்த்து தானே இருந்தீங்க அவ எனக்கு எப்படி நோஸ் கட் கொடுத்துட்டு போனான்னு. நான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வாயை மூடிட்டு உட்காந்துருக்கிறதான் பெஸ்ட். நானா போய் அவகிட்ட ஏதாவது பேச்சு கொடுத்து மறுபடியும் அவகிட்ட மூக்கோட பட என்னால முடியாது.
நல்ல ஆளு மாப்பிள்ள நீ செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப எனக்கு என்னன்னு ஒதுங்குற பாத்தியா?
என்ன சொன்னீங்க? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டா? இருங்க, நான் என்ன செஞ்சேன், என்ன ஒதுங்கிட்டேன்?
ஏய், அந்த கண்ணாடிக்காரனுக்கு ஒரு பொம்பளையோட தொடுப்பு இருக்குன்னு முத முத கொளுத்தி போட்டவனே நீ தானையா? என்ன மறந்துட்டியா?
மாமா, வயசுல பெரியவர்னு கூட பார்க்க மாட்டேன், வாய்க்கு வந்தபடி பேசிடுவேன்னு சொல்லிட்டேன். என்ன நீங்க? ஆமா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இது வந்து முதல் தடவை கிடையாது, கிட்டத்தட்ட ரெண்டாவது தடவை நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க. கொளுத்தி போட்டுட்டேன்னா ஏமாமா, அப்ப நான் என்ன இல்லாததை பொய்யா சொன்னேன்? என் கண்ணால பார்த்த உண்மையை தானே சொன்னேன். திரும்ப திரும்ப இந்த மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. நீங்க ஒரு ஆள் போதும் மாமா, எனக்கும் என் பொண்டாட்டிக்கு நடுவுல நிரந்தரமா ஒரு கேட்டை போடுறதுக்கு.
இல்லைனாலும் அப்படியே ரெண்டு பேரும் கையை கொடுத்துட்டு தெரு தெருவா லவ் பண்ணிட்டு திருற மாதிரி தான். காலதான் நடக்கிறது நடக்கட்டும், நம்ம எதுக்கு மண்டையை போட்டு குழப்பிட்டு கிடக்கணும்?
யார் நீங்க அமைதியா இருக்க போறீங்க, இதை நான் நம்பணும். மாமா, நம்ம ஊர்ல திண்ணையில உட்கார்ந்து பொறணி பேசி பேசி உங்களுக்கு வந்து இந்த காசிப்பு கலையிற பழக்கம் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. இங்க பாருங்க, உங்களுக்கு என்னன்னு வாயை மூடிட்டு சும்மா இருங்க. தேவையில்லாத விஷயத்தை தலையிட்டீங்க, அப்புறம் அவகிட்ட நல்லா வாங்கிட்டிப்பீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். தேவிதான் வர்றா. நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. தாய் மாமனா போயிட்டீங்கிறதுக்காக சொல்றேன், சும்மா இருங்க. அவ அவங்க வீட்டுல இருந்து என்ன மூடோட எந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இங்க வராங்கிறது நமக்கு சரியா தெரியாது. சைலண்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு அவகிட்ட போய் ஏதாவது பேசுனீங்கன்னா நீங்க தான் கேவலப்படுவீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எல்லாம் தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம்.
நீங்க பாத்துக்கிட்டாலும்.
என்னம்மா தேவி, கோமா போனியே, என்னாச்சு? இல்லைம்மா, வேக வேகமாக போனியே, அது என்னாச்சுன்னு கேட்டேன்.
என்ன போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்னு கேட்க சொன்னாரா உங்க மாப்பிள? நான் போய் அங்க அவமானப்பட்டேனா இல்லையான்னு கேட்க சொன்னாரா உங்கள? பண்றதெல்லாம் ஃப்ராடு தனம். அப்புறம் உங்களை விட்டு பேசுறாரு அவரு. இங்க பாருங்க, வாயை மூடிக்கோங்க. ஏதா கேள்வி கேட்டீங்க, யார் எது பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அங்க நடக்கிறது இங்க வந்து சொல்றதும், இங்க நடக்கிறது அந்த ஆள்கிட்ட போய் சொல்றதும் என்ன பொழப்பியா அதெல்லாம்?
அங்கே என்னம்மா நடந்துச்சு?
அங்க என்ன நடந்தா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு அடுத்தவங்கள பத்தி என்ன கவலை?
மாமா, எதை அடுத்தவங்க வீடுன்னு சொல்றாங்கிறத முதல்ல கேளுங்களேன். ஏன்னா அவங்க வந்து எப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அப்பவே இதுதான் அவங்களுடைய வீடு. இப்ப அவங்க சொல்ற அவங்களுடைய தாய் வீடு கூட எனக்கு அடுத்தவங்களுடைய வீடுனா, அவங்க இப்ப போயிட்டு வந்திருக்கிறது கூட அவங்களுக்கு அடுத்த வீட்டு பிரச்சனைக்கு தான்.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு தத்துவம் வேறியா? நீ போட்ட பிளான்லாம் எப்படியோ ஒர்க் அவுட் ஆயாச்சு. நீ நினைச்ச மாதிரி நான் அவமானப்பட்டு வந்தாச்சு. இதுக்கு மேல வேற ஏதாவது பண்ண போறியா இல்ல இவ்வளவுதானா? எவ்வளவு வக்கரம் பிடிச்ச ஆளா இருந்திருப்ப நீ. படிச்சு படிச்சு சொன்ன அப்பாக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு, அதையும் மீறி நீ போய் சித்தப்பாகிட்ட போய் கேவலமா சொல்லி வச்சிருக்க.
ஏய், நான் என்ன பண்ணேன்?
இங்க பாரு, உன் நடிப்பு என்கிட்ட கண்டினியூ பண்ண அப்புறம் அசிங்கமாயிடும் சொல்லிட்டேன். உனக்கு அம்மா முக்கியம்னா எனக்கு என் அப்பா முக்கியம். சே, உன்னெல்லாம் லவ் பண்ண நினைக்கும் போதே எனக்கு கேவலமா இருக்கியா?
Stop it Devi, enough is enough. There is a limit for everything. எல்லாம் மீறி போயிட்டு இருக்க நீ. என்ன தப்பு நான் பண்ணிட்டேன்னு இப்ப இப்படி குதிக்கிற?
என்ன தப்பு பண்ணியா? என்ன தப்பு பண்ணியா நான் கேக்குறேன். உன்னும் நீயும் நானும் நல்லாவே வாழல, பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கோன்னு போய் போய் என் சித்தப்பாகிட்ட போய் சொல்லிருக்க.
மனுஷனா நீ? அந்த ஆள் என்னடானா அந்த கீ பொம்பளை கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்காரு. அவ எல்லாரும் முன்னாடியும், அதுவும் அப்பா முன்னாடி எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறா. நான் அப்படியே கூடி குறுக்கி நின்னு தெரியுமா?
தேவி, தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிறேன். சத்தியமா சொல்றேன், நம்ம விஷயம் எதையுமே நான் யாருக்கிட்டையுமே சொல்லல.
சே, வாய் மூடு. நீ சொல்லாம அவங்களுக்கு எப்படியா தெரியும்? இங்க நடக்கிறது அங்க போய் சொல்றது, அங்க நடக்கிறது இங்க வந்து சொல்றது, என்ன பொழப்பு இதெல்லாம்? அதுவும் எங்க அப்பாக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அவருக்கு இது வேற தெரிஞ்சு, அதுவும் யார் வாயால? அந்த பொம்பளை வாயால நினைக்கும் போது அருவருப்பா அவமானமா இருக்கு.
ஏன் என்னடி பேசுற? நான் சத்தியமா எதையுமே.
Shut up! நீ எதுவும் பேச வேண்டாம். என்ன நினைச்சிட்டு இருக்க? அப்பாக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சா அப்பாக்காக நான் சமாதானம் ஆகி அப்படியே உன்னோட வாழ்ந்துருவேன் கற்பனையா? இல்ல, இது நடக்காது. இது எந்த காலத்திலயும் நடக்கவே நடக்காது. ஆமா, இந்த தேவி மாறவே மாட்டா. நீ நினைச்சது எதுவுமே நடக்காது.
ஏய் மாப்பிள, என்னடா அது புதுக்குண்டு?
உங்களுக்கு ஒன்றும் புரியலல்ல? எனக்கும் ஒன்றும் புரியல. அவளா கிளம்பி அந்த வீட்டுக்கு போனா, அவளாவே திரும்பி இங்க வந்தா. நான் ஒரு ஓரமா உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்தேன். என்ன பிடிச்சி காட்டு கத்து கத்துறா. அது ஒண்ணும் இல்லை, அவங்க வீட்டுல வேற ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும். அவளை அங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அந்த கோபத்தை அங்க காட்ட முடியாது இல்லையா? ஏன்னா இழிச்சவாயன் நான் தானே இங்க. என்ன பிடிச்சி கத்திட்டு போறேன். எல்லாம் என் நேரம்.
ஆமா, அவங்க சித்தி மேட்ரு என்னவா இருக்கும்?
ஏமாமா பெரிய மனுஷன் மாதிரியா நீங்க பிஹேவ் பண்றீங்க? எந்த தப்பும் செய்யாத ஒருத்தனை பிடிச்சி காட்டு கத்து கத்திட்டு போறாளே ஒருத்தி, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அவங்க சித்தி மேட்ரு என்னவாயிருக்கும்? ஊர் புறணிக்கு இப்படி அலையறீங்களே, வெக்கமா இல்ல? அடுத்த வீட்டு விஷயத்தை இப்படி அலையாதீங்க மாமா. அடுத்தவங்க வீட்டு விஷயத்துல யாரும் பெருசா தலையிடக்கூடாது. அவங்க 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 வீட்டுல இருந்துகிட்டு அவங்க அவங்க வீட்டு பிரச்சனையை பார்த்தா எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
ஆமா, இத எனக்கு சொல்றியா இல்ல அந்த பொண்ணுட்ட சொல்றியா?
உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீங்க திருந்த போறது கிடையாது. அட்லீஸ்ட் அவளாவது இதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டானா நல்லா இருக்கும்.
என்ன கர்மம்டா அது. இனிமே ஒவ்வொரு விஷயம் நடக்கிறப்போ இது இன்னார் வீட்டு விஷயம், இதை இன்னார் மட்டும் தான் விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு போர்டு எழுதி மாட்டுங்க. எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஏன் மண்டையை விட்டுறீங்களடா.
சிதம்பரம், நீயே இப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்தா எப்படிடா?
கதறி அழாம இருக்கேன்னு சந்தோஷப்படுறா. கொஞ்சம் நெஞ்சமா பிரச்சனை வருது. ஏண்டா இப்படி என் பிள்ளைங்கெல்லாம் கங்காணம் கட்டிட்டு வாழ்க்கையை சிக்கலாக்கிறாங்க?
என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுற? அந்த ஸ்ரீலதா சொன்னதை கேட்டுக்கிட்டு நம்ம தேவி வாழ்க்கையில சிக்கல் நீயா கற்பனை பண்ணிட்டு இருக்க?
டேய், என்ன என்ன பச்சை குழந்தை நினைச்சிட்டு இருக்கிறியா? நான் எல்லாத்தையும் கவனிக்காம ஏறத்தேன். அவ சொல்ல உடனே தேவி மறுத்தாளாடா. பேச்ச மாத்திட்டு இனிமே நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னால ஒழிய அப்படியெல்லாம் நடக்கலப்பா, நான் அவரோட சந்தோஷமா தான் இருக்கேன்னு சொன்னாலாடா. நான் கவனிச்சேன். போச்சுடா. நட்ராஜன் சிவகாமி வாழ்க்கை மட்டும்தான் இப்ப பிரச்சனை இருக்குன்னு நினைச்சேன். இப்ப என் பொண்ணு வாழ்க்கையே பிரச்சனை ஆகி போச்சு.
சரிடா சரி, அதுக்காக நீ மனசை தளர விடாதடா.
என் பொண்ணு புருஷனோட சந்தோஷமா வாழணுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியாம இருந்திருக்கு.
என்னடா இப்படி சொல்ற? அந்த நியூஸை கேட்ட உடனே எல்லாருமே ஷாக் ஆகி தானே நின்னாங்க.
சாக்காடுங்க சரிடா, யாராவது ஏமா தேவி அப்படியே நடந்துச்சு, ஏமா அப்படி நினைச்சுன்னு கேட்டாங்களா? இல்லையே. பாரதி கூட எனக்கு தெரிஞ்சிருச்சே, மாமா என்ன நினைப்பாருங்கிற மாதிரி தான் என்ன பார்த்தா. டே பத்ரி, அமெரிக்கா எல்லாம் போய் ஓடி ஓடி சம்பாதிச்செல்லாம் என்னடா பிரயோஜனம்? எதுக்காக அவ்வளவு சம்பாதிச்ச? என் குழந்தைகள்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தானே. ஆனா பணத்தால சந்தோஷத்தை கொடுக்க முடிஞ்சிச்சா? சௌரியத்தை கொடுக்க முடிஞ்சிச்சு. எல்லாரும் நல்லா வாழ்ந்தாங்க. ஆனா சந்தோஷம் கோடி கோடியா பணம் கொடுத்தாலும் கிடைக்குமாடா? ஆண்டவன் ரொம்ப குடும்பக்காரன்டா. ஏண்டா திரும்ப திரும்ப என் குழந்தைகளுக்கு மட்டும் இப்படி தண்டனை கிடைச்சிட்டு இருக்கு?
சிதம்பரம், அந்த கடவுள் உன் மேல கொஞ்சம் இரக்கம் இல்லாம தாண்டா நடந்துக்கிறான். அதை நினைச்சா கடவுள் மேல எனக்கே கோபம் தாண்டா வருது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ ஆசைப்படுற, ஆனா நீ நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு அந்த ஆண்டவன் நினைக்கிறானே.
மாமா,
தேவி விஷயம் எனக்கு தெரியாத மாமான்னு மட்டும் சொல்லிடாத.
சொல்ல மாட்டேன் மாமா, எனக்கு முன்னாடியே தெரியும்.
கேட்டுக்கிட்டியா? அப்போ தேவி சந்தோஷமா இல்ல, நீ அந்த விஷயத்தை எங்கிட்ட இருந்து மறைச்சிருக்கிற.
தப்புதான் மாமா. ஆனா இந்த விஷயத்தை தாங்கிக்கிற வலிமை உங்க மனசுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாம தான் நான் உங்ககிட்ட மறைச்சிட்டேன் மாமா. சந்தோஷையோ அத்தையோ உங்ககிட்ட சொல்ல வேண்டான்னு நான் தான் தடுத்தேன். என்னை மன்னிச்சிருங்க மாமா.
பாவம், நீ தான் என்ன பண்ணுவ? இது தெரிஞ்ச என் உடம்புக்கு ஏதாவது வந்துட போறதுன்னு மறைச்சிருக்கிற.
அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களை, அத்தையை எல்லாரையுமே நான் அடிக்கடி இங்க போக வச்சேன் மாமா.
அப்போ எங்க ரெண்டு பேரும் போய் இங்க ஒரு நாள் பூரா ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன், அதுவும் எதுக்கு தானா?
ம்,
உனக்கு எப்படிமா இந்த யோசனை வந்துச்சு?
எல்லாம் உங்ககிட்ட கத்துக்கிட்டதுதான் மாமா. நீங்க சொல்லிக் கொடுத்ததுதான் நான் செஞ்சேன்.
பாரதி, என்னம்மா சொல்ற?
ஆமா அங்கிள், தேவியும் கதிரும் ஒரு பேப்பர் கல்யாணம் தான் பண்ணிருக்காங்க. முக்கியமா சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. அதை தவிர அவங்களுக்குள்ள காதலோ கத்திரிக்காயோ இல்லைன்னு தெரிய வந்ததுக்கு அப்புறம் மாமா என்ன செஞ்சாரு?
தேவிய அந்த வீட்டில தான் போயிருக்கணும்னு கட்டாயப்படுத்தினா.
எதுக்கு அங்கிள்? ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும். தேவியோட குணத்துக்கு அவளுக்கு யார் கூடவும் சரி வராது. ஆனா கதிரால அவளை சரி பண்ண முடியும்னு மாமா நம்பினாரு. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்கன்னு நம்பினாரு இல்லையா மாமா?
நீ சொல்றது சரிதாம்மா.
நீங்க அனுப்புனதுனாலதான் தேவி அங்க போனா. அவ அங்க வலுக்கட்டாயமா இருந்ததுனாலதான் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல காதல் வந்துச்சு. எத்தனையோ போராட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆனாங்க. ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்காத, ஒருத்தர் ஒருத்தர் வெறுக்கிற ரெண்டு பேரையே காலம் மாத்துச்சு இல்லையா மாமா? சம்பந்தமே இல்லாதப்போ அவங்க காதலிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ கதிர் தேவியோட ஹஸ்பண்ட். தேவியோட வயித்துல இருக்கிறது கதிரோட குழந்தை. கதிருக்கு தேவியும் அவரோட குழந்தையும் முக்கியம். இந்த நிலைமையில தேவியை கதிர் கைவிட்டுருவாரா மாமா? சொல்லுங்க.
மாட்டாம்மா, நிச்சயமா கைவிட மாட்டான். ஆனா அதெல்லாம் இருக்கட்டும், இந்த விஷயத்த தேவிங்கிட்ட சொல்லிருந்தாலும் நீயா சொல்லிருக்கலாம் இல்ல?
நான் ஏன் சொல்லலைன்னு உங்ககிட்ட முதலே சொல்லிட்டேன் மாமா. ஆனா தேவி உங்ககிட்ட சொல்லாதது ஒரு விதத்துல நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பாரதி, என்னம்மா சொல்ற?
ஆமா அங்கிள், தேவியும் என்ன மாதிரி மாமாவோட ஹெல்த் கண்டிஷனை நினைச்சு பயந்துதான் விஷயத்த சொல்லாம கதிர் கூட பொய்ய வாழ்ந்துகிட்டு இருக்கா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.